ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவண்ணாமலை சோமாசிப்பாடி கிளை சங்கத்தின் சார்பாக 23.01.2024 மற்றும் 30.01.2024 குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசையுடன் திருவண்ணாமலை உழவர் சந்தை பகுதியில் அதிகாலை வேளையில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாண்டுரங்கன் 9500474192 மற்றும் 8072180719. நன்றி, வணக்கம்.